கோவை மாவட்ட அனைத்து வகை கட்டுமான பொறியாளர்கள் சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு. கோவை மாவட்ட அனைத்து வகை கட்டுமான பொறியாளர்கள் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய தலைவர், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பதவியேற்பு விழா வெகு விமரிசையாக புரூஃபீல்ட்ஸ் வணிக வளாகத்தில் உள்ள அரங்கில் நடைபெற்றது. விழாவில் முன்னதாக சங்கத்தின் முன்னாள் தலைவர் ரமேஷ்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் புதிய தலைவராக விஜயகுமார், துணைத் தலைவராக செவ்வேல், செயலாளராக ராஜரத்தினம், பொருளாளராக மணிகண்டன் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். இவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் சிவலிங்கம் மற்றும் பொறியாளர் வெங்கட சுப்பிரமணி ஆகியோர் பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து புதிய தலைவர் விஜயகுமார் செய்தியாளர்களிடம் பேசினார். பொறியாளர்களின் நலன் கருதி துவங்கப்பட்ட இச்சங்கம் மூன்று ஆண்டுகளாக பல்வேறு சமூக பணிகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்தார். வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய மூன்று தேதிகளில் கட்டுமான கண்காட்சியை கொடிசியா வளாகத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும், இதனால் கட்டுமானம் சார்ந்த அனைத்து துறையினரும் பயனடைய முடியும் என்றார். கடந்த காலங்களில் கட்டுமான பொறியாளர்கள் சங்கத்தின் சார்பாக கட்டுமான பொருட்களான சிமெண்ட், கம்பி, செங்கல், மணல் உள்ளிட்ட அனைத்து பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த தமிழக முதல்வரின் தனிப்பிரிவுக்கு எடுத்துச் சென்று மனுவாக அளித்துள்ளதாகவும், இதற்கு அரசிடமிருந்து நல்ல பதிலும் கிடைக்கப்பெற்றுள்ளது என்றார். கட்டுமான பணிகளுக்கு தேவையான உரிமங்களை பெற மாநகராட்சி நிர்வாகம் தற்பொழுது அதிக அளவில் காலதாமதம் ஏற்படுத்தி வருகிறது. இந்த உரிமங்களை மாநகராட்சி நிர்வாகம் உடனுக்குடன் ஆய்வு செய்து வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுப்பதாக அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சங்கத்தின் துணைச் செயலாளர் பிரேம்குமார் பாபு, துணை பொருளாளர் ரவி மற்றும் அலுவலக நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், மக்கள் தொடர்பு அலுவலர் திருமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். காட்சியாவின் மூன்றாம் ஆண்டு பதவியேற்பு விழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. காட்சியா பொறியாளர்களின் சங்கம் கோவை மாவட்ட கட்டுமான பொறியாளர் சங்கத்திற்கு உள்ள இட இடர்பாடுகளை களைய இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு மூன்று ஆண்டுகள் ஆகி மூன்றாம் ஆண்டு பதவியேற்பு விழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்திற்கு கோவை மாவட்டத்தில் உள்ள சங்க மற்ற சங்கங்களின் தலைவர்கள், நிர்வாகிகள் வந்துள்ளனர். மேலும் இந்த சங்கம் கோவை மாவட்டத்தில் பொறியாளர்கள் நலனுக்காக பல திட்டங்களை, மருத்துவ காப்பீடு, விபத்து காப்பீடு, பொறியாளர் குடும்பத்திற்கு மருத்துவ இன்சூரன்ஸ் மற்றும் தொழிலாளர்கள் நலனுக்காக பல செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. மேலும் பொறியாளர் சங்க உறுப்பினர்களுக்கு டெக்னிக்கல் ஃபேக்டரி விசிட் மற்றும் கலந்தாய்வு கூட்டங்களை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறது. சோசியல் க சோசியல் இயற்கையை பாதுகாக்கும் வண்ணம் குளங்களை தூர்வாருதல், மரநடு விழா மற்றும் இரத்த தான முகாம் போன்றவற்றை மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறது. டூர் கமிட்டி சார்பாக உறுப்பினர்களுக்கு உள்நாடு மற்றும் வெளிநாடு டூர்களை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறோம். காட்சியா மூன்றாம் ஆண்டு இந்த மூன்று ஆண்டுகளாகி இந்த சங்கம் சிறப்பாக செயல்பாடு கொண்டு கொண்டுள்ளது. மேலும் கோவை மாவட்டத்தில் உள்ள மற்ற சங்கங்கள் பாராட்டும் வகையில் நம்ம சங்கம் வளர்ச்சி கண்டுள்ளது. இதற்கு பெரிய உதாரணம் இந்த ஆண்டு மிக சிறப்பாக பில்ட் எஸ்கான் என்ற கட்டுமானத்துறை கண்காட்சியை நமது கொடிசியா இ ஹாலில் நடத்த உள்ளோம். சர்வதேச தரத்துடன் நவீன தொழில்நுட்பம், நவீன பொருட்களுடன் மிக சிறப்பாக இந்த ஆண்டு நடைபெற உள்ளது. அதற்கு கோவை மாவட்டத்தில் உள்ள மற்ற சங்கங்களும் ஆதரவு தந்து மிக சிறப்பாக நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கட்டுமான பொருட்களின் விலையேற்றம் மற்றும் அதிகப்படியான சிமெண்ட் விலையேற்றத்தை கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு முதலமைச்சர் தனிக்குழுவிடம் மனு அளிக்கப்பட்டது.
அப்ரூவலுக்கு.
மேலும் கோவை மாவட்டத்தில் உள்ள எல்பிஏ கார்ப்பரேஷன் அப்ரூவல்களை இடர்பாடுகளை களைந்து மிக சிறப்பாக எளி எளிய முறையிலும் மிக குறுகிய காலத்தில் அப்ரூவ் தர கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அரசின் மேம்பாடு திட்டங்களுக்கு பொறியாளர்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கம்பி வலை ஏற்றத்தை கட்டுப்படுத்தி பொறியாளர் நலனுக்காக சிறந்த ஒரு விலை நிர்ணயம் செய்து ஒரு குழு அமைத்து தர வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறோம்.
Engineers bill.
Engineers பில்லை அப்ரூவ் செய்து பொறியாளர் நலனுக்காக ஒரு கவுன்சில் அமைத்து தர வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பல கால பல பல காலமாக உள்ள நிலுவை திட்டங்கள், மேம்பாலங்கள், விமான நிலைய விரிவாக்கங்கள், அவுட்டர் ரிங் ரோடு போன்றவற்றை தந்து எளிதாக கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு விரைவில் கட்டி செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சுமை.
சுமார் கோயம்புத்தூர் மாவட்ட கட்டுமான பொறியாளர் சங்கத்தில் சுமார் நூற்றி இருபத்தைந்து உறுப்பினர்கள், மிக சிறப்பான எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற உறுப்பினர்கள் நூற்றி இருபத்தஞ்சி பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து ப்ரொஃபஷனலாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, குவாலிஃபைடுங்க. ஒரு கோர் கமிட்டி வச்சு தான் இந்த உறுப்பினர் நாங்கள் எடுக்கிறோம். எல்லாருமே வந்து நல்லா வந்து குவாலிஃபைடு இன்ஜினியர்ஸுங்க.
நீங்கள் லாஸ்ட் டைம் கொடுத்த மனுவில் கவர்மெண்ட் சைட்லேருந்து
சார், இப்போ லாஸ்ட் டைம் வந்து கட்டுமான பொருட்களை வெளியேற்றத்துக்கு வந்து ரெண்டு பக்கம் மனு கொடுத்தோம். அதுக்கு அவங்க ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ரிப்ளை வந்திருக்கு, நான் உங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலன்னு கொடுத்துருக்காங்க.
விலையேற்றத்துக்கான மனு.
விளையாட்டுக்கான மனு கொடுத்துருக்கோம்.
இப்போ இப்போ அடுத்த டிமாண்ட் என்ன வைக்கிறீங்க சார்? அதே கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க?
விளையாட்டத்தை கட்டுப்படுத்தி ஒரு குழு அமைச்சு அந்த விலையை நிர்ணயம் செய்து கொடுக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். நம்ம ஆமாம், குழு வச்சு பண்ணி தரணும்னு சொல்லிக்கிறோம்.
அரசு வந்து ஒரு குழு அமைக்கணும். என்ன மாதிரியான ரேட்டு வேரியேஷன்ஸ் வந்து
இர்ரெகுலர் ரேட் வேரியேஷனுங்க. ஒரு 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 வாரத்துக்கு ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ரேட் இருக்குது. அந்த ரேட்டை வந்து ஒரு நிர்ணயமே பண்ணி ஒரு ச ஒரு பீரியடுக்கு, ஒரு குறுகிய காலத்துக்கு ஒரு பீரியடுக்கு ஒரு ஃபிக்ஸ் ரேட்டாக பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நம்ம
சார்? இதனால பிஸ்னஸ் ஏதாவது பாதிப்பு ஆயிருக்கு?
கண்டிப்பாங்க. இப்போ இப்போ ஏன்னா நாங்கள் கொடுக்குற கொட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டில் கொடுக்குறோம். அது வந்து அதிகப்படியான ரேட்டில் வேரியேஷன் ஆயிடுது. அதனால் கிளைண்ட்டுகளுக்கும் ப்ராப்ளம், எங்களுக்கும் ப்ராப்ளம், தொழிலாளருக்கும் பெரிய ப்ராப்ளம். இதனால் வேலை இழப்பும் ஏற்படுது, தொழிலாளருக்கு வேலை இழப்பும் ஏற்படுது.
குறிப்பாக எந்த பொருள் சார் அதிகமான விலையேற்றத்தை?
சிமெண்ட்டோட ப்ரைஸும் ஸ்டீலோட ப்ரைஸும் இர்ரெகுலராக போயிட்டுருக்குங்க. ஒரு பேஸ்டு வந்து க்ரஷரு, ஜல்லியும் அதே மாதிரி தான்.
ப்ரெஷர்.
ஒரு மாதத்துக்கு ஒரு ரேட்டாக இருக்குது, ஒரு டிஸ்டன்ஸுக்கு ஒரு ரேட்டாக இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடர்பாடுகளை அரசு வந்து ஒரு தடை நீக்கிட்டு ஒரு சரியான ஒரு நிர்ணயம் பண்ணி கொடுத்தா எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும்.
நீங்கள் என்ன சார் விலை எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? இந்த விலையை தான் நிர்ணயம் பண்ணணும், பொதுமக்களுக்கு எதுவாக இருக்குன்னா என்ன சார்?
சார், அது விலை நிர்ணயங்கிறது என்னென்னா ஒரு காலத்துக்கு இந்த ரேட்டு அப்படின்னு வச்சுட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் முதல் வாரத்தில் வந்து ஒரு ரேட்டும் கடைசி வாரத்தில் இன்னொரு ரேட்டு இருக்குது. இதனால் எங்களால் சரியான வேலையை நம்ம குவாலிட்டியான ரேட்டாகவும் கொடுக்க முடியல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பொருள் ஒரு நிர்ணயம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வச்சுட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு ஒரு கான்ட்ராக்டர் இருக்காங்க சார், கார்பரேஷன் கான்ட்ராக்டர் இருக்கிறாங்க, அவங்களும் எடுத்து வேலைகள் செய்கிறாங்க. அது போக ப்ரைவேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கோயம்புத்தூர் ரொம்ப வளர்ந்துட்டே இருக்குது. பெரிய multi storey building, steel buildings எல்லாமே நம்ம நிறு நம்ம அசோசியேஷன் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க சார்.